வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
முருகா சரணம். சஷ்டிதோறும் சரவணனை துதிப்போம். சக்திமலை முருகன் திருக்கோவில், கம்மவான்பேட்டை, வரகூர். ஆடிக்கிருத்திகை திருவிழா இக்கோவிலில் விசேஷ வழிபாடுகளுடன் சிறப்பாக நடைபெறுகின்றது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி விழாக்களும் வெகு விமரிசையாக நடக்கின்றன. தல வரலாறு. ஆதியில் முருகன் சிலை மட்டுமே இருந்த இடத்தில் உள்ளூர் பக்தர்களுக்காக இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த சிறிய கோவில் வளாகத்தில் முருகப்பெருமானின் வாகனமான மயில்கள் உள்ளன. பல்லாண்டுகளாக ஒரு முருகன் சிலை மட்டுமே இருந்து வந்தது. பக்தர்கள் இவரையே வழிபட்டு வந்தனர். தற்போது புதியதாக கோவில் எழுப்பப்பட்டு வேல் ஒன்று நடப்பட்டு கொடிகம்பத்துடன் உள்ளது. மூலவர் முருகப்பெருமான் சக்திமலை என்ற திருப்பெயரில் காட்சி அளித்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். மேலும் விநாயகரும் அருள்கின்றார். அமைவிடம்: வேலூர் மாவட்டம் ஆற்காடு கண்ணமங்கலம் சாலையில் கண்ணமங்கலத்தில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆற்காட்டிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள வரகூர் அருகில் உள்ள கம்மவான்பேட்டையில் இருக்கும் சக்திமலையில் நினைத்ததை நடக்க அருளும் சக்திமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. திருத்தல பயணம் செய்து திருவருள் பெறுவோம். வெற்றி வேல் முருகனுக்கு. ஹரகரோகரா.
அன்பு நேயர்களே, இது சானல் ஜி. தினம் ஒரு நிகழ்ச்சி உங்களுக்காக ஒலிபரப்பாகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannel@gmail.com. இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.